வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான ரெண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் முடிவடைஞ்சிருக்கு. இந்த போட்டி என்ன சொல்றது, என்ன முடிவை நோக்கி போயிருக்கின்றது உங்களை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். உண்மையாகவே இந்த போட்டியின் பெறுபவர்கள் என்னென்ன எவரவர் என்னென்ன அடிச்சாங்கன்னெல்லாம் நான் பேச வரையில. நிச்சயமாக நான் ஆரம்பத்தில் சொன்னதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். என்னுடைய என்ன சொல்றது, இந்திய அணியின் மாற்றங்களுக்காக நான் வச்ச விமர்சனத்தை திருப்பி திருப்பி நான் பதிவிடுறேன். இந்திய அணியை ஏதோ ஒன்று வீட்டுக்கு பூந்து ஏதோ ஒன்று கெடுத்த மாதிரி இந்திய அணியை கெடுத்தது உண்மையாகவே சொல்கிறேன் கௌதம் கம்பீர். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, என்னடா பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்திய அணி என்றது ஒரு அணி வந்து உலகத்திலேயே உலக நாடுகளை என்ன சொல்றது அச்சுறுத்திய ஒரு அணி. அச்சுறுத்திய அணி என்ன, ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு வந்து ஒரு வல்லரசா கிரிக்கெட்ல இருந்த அணியை என்ன பண்ணி வச்சுக்கிறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. இந்திய அணியை உண்மையாகவே எனக்கு வியப்பா இருக்கு. பதினோரு நாடுகளுக்கும் தனித்தனி வீரர்களை அனுப்பக்கூடிய ஒரு இந்திய அணியை சொந்த மண்ணில் வச்சு இப்படி ஒரு செலெக்ஷன் வச்சு இப்படி ஒரு தோல்வி அடையணுமே எனக்கு புரியவே இல்லை, உண்மையாகவே புரியலை. மூன்று விதமான போட்டிகளுக்கு மூன்று விதமான அணித்தலைவர்கள், தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. டெஸ்ட் போட்டி விளையாடக்கூடிய வீரரை வந்து டி டுவெண்ட்டியில் களமிறக்கிறது, டி டுவெண்ட்டி விளையாடக்கூடிய பிளேயரை கொண்டு வந்து டெஸ்ட்டுக்கு களமிறக்கிறது. என்ன மென்டாலிட்டி, என்ன கோச் இது? ஆம பூந்த வீடு எப்படி போமன்ற மாதிரி உண்மையாகவே சொல்றேன். கம்பீர், கௌதம் கம்பீர் அவர்கள் இந்திய அணியின் கோச்சராக வந்த பிறகு இந்திய அணி நாசமா போனதான் கூட. அது கோவிச்சாலும் பரவாயில்லை, இதுதான் உண்மை. இந்திய அணித்தலைவர் வந்து உபாதை காரணமாக வந்து என்ன சொல்ல போட்டியிலேருந்து விலகினா பிறகு வந்து ரிஷப் பந்தை அதுக்கு என்ன பதில் அணித்தலைவராக வந்து நியமிச்சாங்க. ஓகே, அதை வரவேற்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அடுத்த தொடருக்கு வேறொரு கேப்டன். புரியலை எனக்கு, ஒவ்வொரு போட்டிக்கு ஒவ்வொரு கேப்டன், ஒவ்வொரு போட்டிக்கு ஒவ்வொரு வீரர்கள், என்ன என்ன மென்டாலிட்டியோட இருக்கிறீங்க? நல்லா இருந்த என்ன சொல்றது வீடை நாசமாக்கின மாதிரி கம்பீர் அவர்கள் பூந்து நாசமாக்கியிருக்காரு. கம்பீருடைய யோசனை எனக்கு புரியவே இல்லை. இந்திய அணியை நாசம் பண்ணணும்னு நினைச்சாரா, இல்லை மூத்த வீரர்கள் மீது வச்சிருந்த கோபத்தை வச்சு பழி வாங்கி மூத்த வீரர்களை டீம்ல தூக்கி எறிஞ்சா நம்ம வந்து நம்முடைய பழி தீர்த்துடலாம்னு நினைச்சாரா, எனக்கு புரியலை. என்னை பொறுத்த மாட்டேங்கி நாசமா போனது இந்திய அணி மட்டும்தான். இந்திய அணி நாசமா போனது மிக மிக ஒரு வேதனை. முழுக்க முழுக்க இது காரணம் வந்து கம்பீர். என்னை பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க கம்பீர் தான். கம்பீர் தான் தலையீடு இல்லாமல் எதுவுமே நடந்திருக்காது இந்திய அணியோட செலெக்ஷன்ல. முழுக்க முழுக்க சொந்த மண்ணில் ரெண்டு டெஸ்ட் போட்டியை தோக்குறன்றது என்ன வார்த்தையால் என்ன பேசுறேன்றே முடியல. அந்த ஆமை பூந்த வீடு நாசமா போவோம்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் நான் கம்பீர ஆமைன்னு தான் ஒப்புறேன். தப்பா நினைச்சா கோவிக்காதுங்க. என்னை பொறுத்த மட்டும் எனக்கு சரியான ஒரு ஆதங்கம், சொந்த மண்ணில் ரெண்டு டெஸ்ட் போட்டியை வந்து சவுத் ஆப்பிரிக்காட்ட தோத்துருக்கிறீங்கன்றது எனக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளவு கோபத்தில் இருக்கிறேன். எப்படிப்பட்ட ஒரு இந்திய அணி இப்படி நாசமாக போயிருக்குன்னு சொன்னால் எனக்கு என்ன காரணம்னு பார்த்தா மூத்த வீரர்களை வந்து இந்திய அணி ஒதுக்கினது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்வினை பயன்படுத்தி கொண்டாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, அனைத்து டெஸ்ட் போட்டிகளுக்கும் அஸ்வினை வச்சு பயன்படுத்தி கொண்டாங்க. ஆனால் அஸ்வின் இருக்கும் பொழுது வந்து மற்ற சக என்ன சொல்றது அதற்கு ஆதரவாக பந்து வீசுகிற சுழல் பந்து வீச்சாளர்கள் இப்போ வீசுறாங்க. ஆனால் தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க, உடைக்க முடியாத அனைத்து என்ன சொல்றது இணைப்பாட்டங்களையும் அஸ்வினால உடைக்க முடியும், உடைச்சு கொடுப்பாங்க. மீதி வார பந்து வீச்சாளர்கள் வந்து தாங்கள் விக்கெட் எடுப்பாங்க. நார்மலான துடுப்பாட்ட வீரர்களை வந்து ஆட்டம் இழக்க வச்சுட்டு அதிகூடிய விக்கெட் எடுத்துன்னு சொல்லி பீத்தினாங்க. இப்ப புரியுதா அஸ்வின் தார்மா புரியுதா? ரவிச்சந்திரன் அஸ்வின் தான் இந்திய அணியின் மிகப்பெரிய ஒரு பலமா இருந்தவர். இதுதான் உண்மை. அஸ்வின் இல்ல, உண்மையாவே இந்திய அணியில பந்து வீச்சாளர் இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்கு. அஸ்வின் இல்லாத பிறகு என்னப்பா ஒட்டு பந்து வீச்சாளருமே ஒன்றுமே செய்ய முடியாம தடுமாறுறீங்க. சவுத் ஆப்பிரிக்கா வந்து உங்களோட மண்ணில் வந்து எப்படி பந்தை சுழற்றுறாங்கன்றது தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க என்னதான் என்ன செய்யறீங்க புரியல. நல்ல நல்ல பிளேயரை வந்து டீமை விட்டு திரத்துறீங்க. கோலியெல்லாம் இப்ப டெஸ்ட் போட்டி விட்டு போக வேண்டிய என்ன அலுவல்? அவ்வளவு என்ன குரோதம் உங்களுக்கு? கோலி எல்லாத்தையும் டீமை விட்டு தூக்கணும் என்ற அவசியம் இல்லையே. ஆ கோலியை டெஸ்ட் போட்டியில தூக்குறீங்க, ரோஹித் சர்மாவை எல்லாத்துலேருந்து நீக்கிறீங்க. எனக்கு புரியவே இல்லை. எனக்கு என்னை பொறுத்த மாட்டேங்கி புதிதாக வந்த பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் நாசம் பண்ணிட்டாங்க. யார் கோவிச்சாலும் பரவாயில்ல. என்னை பொறுத்த மட்டும் டி டுவெண்ட்டி கப்பையும் கோலி என்ற ஒரு பிளேயர் இல்லாட்டி அந்த டி டுவெண்ட்டி கப்பும் இந்தியா அடிச்சிருக்காரு. கோலி அந்த இறுதிப் போட்டியில வந்து தான் தன்னை பொறுமையாக விளையாடி இந்திய அணிக்கு வெற்றியை தேடி கொடுத்தார். இதுதான் உண்மை. அதை தாண்டி கோலியும் ரோஹித் சர்மா தாண்டி உங்களால் எனக்கு புரியல. தொடர் தோல்வி, கம்பீர் வந்த அப்புறம் தொடர் தோல்வி, என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு புரியல. உண்மையாவே எனக்கு ஆதங்கம். கம்பீர் போன்ற ஒரு பயிற்சியாளர்கள் வந்து தங்களுடைய மற்ற வீரர்களிட்ட இருந்த பகையை தீர்த்து கொள்ள பார்த்தாங்க ஒழிய இந்திய அணியில வெற்றியை பற்றி யோசிக்கவே இல்லை. இப்பதான் புரிஞ்சு கொள்வாங்க. என்னை பொறுத்த மாட்டேங்கி இந்திய நல்லா இருந்த ஒரு அணி எல்லாத்தையும் அப்படியே குலாப்ஸ் பண்ணி இப்போ இந்திய அணியா ஐயோ அது பார்க்க தேவையில்லை, அந்த மெச்சை பார்க்க விருப்பமே வருதில்லை. இப்போ இந்திய அணியில மெச்சுகள் எதையுமே பார்க்க விருப்பமே வருதில்லை. அப்படி ஒரு நிலைக்கு ஆக்கியிருக்காங்க இந்திய அணி. நல்லா இருந்த டீமை நாசம் பண்ணி எனக்கு புரியலை. உண்மையாகவே சொல்கிறேன், இந்திய கவர்மெண்ட் இந்திய அணிக்கு கோச்சரே தேவையில்லைப்பா, பயிற்சியாளரே தேவையில்லை. இந்திய அணி அப்படிப்பட்ட ஒரு பெரிய என்ன செய்ய உலகத்துக்கே பதினோரு டீம் கொண்டு பதினோரு விளையாட்டு டீமை அனுப்பக்கூடிய ஒரு அணி இந்திய அணி. கோச்சரே இல்லாமல் கொஞ்ச காலம் விளையாடினவங்கப்பா டோனி இருந்த காலத்தில். முதலாவது இந்திய அணியை வந்து என்ன சொல்றது, எந்த வித இறுக்கங்களும் இல்லாமல் எந்த வித தலையீடுகளும் இல்லாமல் ஓப்பனாக விளையாட விடுங்க, அவங்க விளையாடிட்டு போவாங்க. கோச்சரண்ட பேரில் வந்து என்ன சொல்றது இந்திய அணியை நாசம் பண்ணியிருக்கிறீங்க. என்னை பொறுத்த மட்டும் இந்திய அணிக்கு இப்போ யார் வந்தால் அடிச்சுட்டு போயிடுவாங்க போல இருக்கு. இந்த சவுத் ஆப்பிரிக்கா தோல்வி வந்து யாருக்கு வேதனையும் இல்லையோ உண்மையாகவே வேதனையாக கிடையாது. சொந்த மண்ணில் எந்த டீமுமே தோற்கக்கூடாது. பயிற்சியாளர் என்றது உண்மையாகவே ஒரு கீழே இருக்கிற ஒரு அணியை, அதாவது மட்டமாக இருக்கிற அணியை தூக்கி விடுறதுக்கு தான் பயிற்சியாளரை புதுசாக நியமிப்பாங்கன்னு சொன்னால் கட்டாயமாக அப்படியான ஒரு தேவைக்காக தான் ஒரு பயிற்சியாளர் வந்து அணிக்குள்ள இணைப்பாங்க. ஆனால் நல்ல உயரத்தில் நல்ல டொப்பில் இருந்த ஒரு அணியை நாசம் பண்ணுறதுக்காக ஒரு பயிற்சியாளர் தெரிவு செஞ்சு கொண்டு வந்து விட்டுக்கிறீங்க பாருங்க.
இந்தியா செலெக்ஷன் அந்த யோசிச்சா எனக்கு உண்மையாகவே மண்டை சுத்துது. இப்படியான செலெக்ஷன் ஒரு நல்ல என்னது கீழே இருக்கிற டீமை கொண்டு வரக்கு ஒரு பயிற்சியாளர் உண்மையாக தேடுவாங்க, நல்ல நல்ல பயிற்சியாளர் இருக்காங்கன்னு சொல்லி. ஆனா நல்லா இருக்க டீமை நாசம் பண்றதுக்கு ஒரு பயிற்சியாளரை கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க பாருங்க, சொல்ல வார்த்தையே இல்லை. இந்திய அணி படுதோல்வி அடைஞ்சிருக்கு, படுதோல்வி அடைஞ்சிருக்கு. உண்மையாக மனவேதனை. இந்திய அணியின் மிகப்பெரிய ஒரு ரசிகன், ஒரு ரசிகனுடைய ஆதங்கம் என்று வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த மட்டும் இப்பயுமே காலம் தாழ்த்தாம இந்திய அணியை வந்து ஒவ்வொரு போட்டிகளுக்கு அணி வீரர்களை மாத்தாதுங்கப்பா. முதல் அணி என்ன சொல்றது கப்படிக்கல, ஆனா இந்திய அணி எல்லா தரப்படத்துலயும் நம்பர் ஒன் இடத்துல இருந்தாங்க. தோல்விகள் இல்லை, அதிகமான தோல்விகள் கிடையாது. இந்திய அணியை கண்டு உலக நாடு பயந்தது. இப்ப இந்திய அணியோட விளையா இந்திய அணி வீரர்கள் விளையாடின விளையாட்டுகளை பார்த்தா எதிரணிகள் சிரிக்கிற அளவுக்கு பண்ணி வச்சுக்கிறீங்கப்பா. எப்படி ஒரு அணி, எப்படி ஒரு நாடு அது. இதெல்லாம் என்ன சொல்றது, திட்டமிட்டு செய்றீங்களா இல்லை என்னன்னு எனக்கு புரியல. என்ன சொல்லுவாங்க, அந்த மூத்த வீரர்களை பழி வாங்கணும்னு நீங்க செய்றீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது, அவங்க போயிடுவாங்க. ஆனா இந்திய அணியில மானம் போனா போனா போனதான், வராது மானம். புரியுதா? நல்லா இருந்த டீமை நாசம் பண்றதுக்குன்னு ஒரு கோச்சரை கொண்டு வந்து நல்லா நாசம் பண்ணிக்கிறீங்க. இது என்னுடைய ஆதங்கத்தை கொட்டிருக்கேன். அது தப்பா நினைச்சா பேசினா பேசிட்டு போங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, அதை பற்றி கவலையே கிடையாது. உண்மையாகவே வேதனை. இந்திய அணி ரெண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் வந்து சவுத் ஆப்பிரிக்காட்ட சொந்த மண்ணில் இழந்திருக்காங்க, அதுதான் உண்மை. இது வந்து நான் அந்த ப்ராப்பரான வீடியோ இல்லை, எனக்கு என்னுடைய ஆதங்கத்தை கொட்டின வீடியோ. அதை தப்பாக நினைச்சாலும் கவலை இல்லை. இந்திய அணியை நாசம் பண்ண எல்லாருக்குமே என்ன சொல்றது, கௌதம் கம்பீருடைய ஆதரவாளர்களுக்கு கடுப்பாகும். அதை பற்றி எனக்கு கவலையும் கிடையாது. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.